அருள்மிகு ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவில் நான்காம் நாள் பகல் பத்து உற்சவத்திலே சக்கரவர்த்தி திருமகன் திருக்கோலத்திலே உபய நாச்சிமார்களோடு இங்கே லக்ஷ்மணனாகிய இளைய பெருமானாகவும் சீதாபிராட்டியாகவும் உபயநாச்சிமார்கள் சேவதாதிக்க பார்த்தசாரதி பெருமான் சக்கரவர்த்தி திருமகனாக தசரத குமாரனாக வில்பிடித்த கையிலே ஒரு கையிலே அம்பை பிடித்து கொண்டு நிற்கக்கூடிய நிலையிலே சேவதாதிக்க நாம் கண்டு மகிழ்கிறோம். திருமங்கையாழ்வார் இங்கே ஐந்து கோவில் பெருமாளுக்கும் திருப்பாசுரம் பாடி அருளியிருக்கிறார். அதிலே சிறப்பாக சக்கரவர்த்தி திருமகன் என்னும் இந்த திருக்கோலத்திற்காக திருமங்கையாழ்வார் சாதிக்கிறார். பரதனும் தம்பி சத்ருக்கணனும் இலக்குமனோடு மைதிலியும் இரவு நண்பகலும் துதி செய்ய நின்ற ராவணாந்தகனை எம்மானை குரவமே கமழும் குழில் பொழிலூடு குயிலொடு மயில்கள் நின்றால இரவியின் கதிர்கள் நுழைதல் செய்தறியா திரு அல்லிக்கேணி கண்டேனே என்று திருமங்கையாழ்வார் பாசுரம். இதோ கம்பீரமான தசரத திருக்குமாரனாகிய சக்கரவர்த்தி திருமகனாக உள்கோவில் பிரகாரத்திலே கற்பூர ஆரத்தி கண்டு எல்லோரும் கைதொழக்கூடிய நிலையிலே பரவச திருக்கோலத்தை கண்டு தரிசிக்கிறோம். ஸ்ரீ பரதாழ்வான் பாதுகா சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி இவனிட்ட பணியாக அயோத்தியை ஆள்வதற்கே இவனோடு இளையவனாக அவதாரம் செய்தான். ஆனால் இளைய பெருமாளாகிய லக்ஷ்மணனோ ஆதிசேஷ அம்ச பூதனாக திருவவதாரம் செய்து ராமனாகிய தசரத குமாரன் காட்டிலே கிடந்த பொழுது அவனுக்கு படிக்கட்டாக இருந்து கொண்டு சேவை செய்வதற்காகவே திருவவதாரம் செய்தான். சீதாபிராட்டி ராமன் இருக்குமிடம் தனக்கு அயோத்தி என்று ஜனக புத்திரியாக விதேக குமாரியாக பிறந்திருந்தாலும் அவன் வாழ்ந்த திருக்காடே தனக்கு சாம்ராஜ்யம் என்று வாழ்ந்து காட்டினாள். பின்னழகு சேவை முன்னழகு சேவை என்று சக்கரவர்த்தி திருமகனுடைய அந்த திருக்கோலத்தை வாத்தியங்களினாலே கூட வருணிக்க முடியாத அழகு பார்த்தசாரதியினுடைய முக வடிவம். அந்த வடிவுக்கு கண்ணேறு படுமென்று அர்ச்சக சுவாமிகள் கற்பூர ஆரத்தி காட்டுகிறார்கள். சூரிய குலத்திலே தோன்றியவர் தசரத புத்திரனான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அதனாலே இரவு என்பதே அயோத்தியிலே தெரியாதாம். காரணம், ராமனுடைய முக வடிவு சூரியனுக்கு ஆயிரம் கோடி சூரியனுக்கு ஒத்திருந்ததனாலே எப்பொழுதும் இரவு என்பதே தெரியாமல் வெளிச்ச பிரகாசமாக இருக்குமாம். அதனாலே இந்த திருப்பாசுரத்திலே இதோ லாலி போல ஆடி ஊஞ்சலாடுகிறானே அந்த உய்யாலி சேவையோடு அந்த திருமங்கையாழ்வார் பாசுரத்தை நாம் அனுபவிக்குங்கால் குரவமே கமழும் குளிர் பொழிலூடு குயிலொடு மயில்கள் நின்றாட இரவியின் கதிர்கள் நுழைதல் செய்தறியாத திருவல்லிக்கேணி கண்டேனே என்று திருப்பாசுரம் பாடுகிறார். இரவி என்றால் சூரியன், அவனுடைய கதிர்கள் நுழைய முடியாத அளவுக்கு குளிர்ச்சியான திருவல்லிக்கேணி என்றால் இவன் எத்தனை அளவுக்கு சந்திர பிரகாசமான கருணை கொடுக்கிறான். அதனால்தான் இவர் சூரிய குலத்திலே பிறந்திருந்தாலும் ராமச்சந்திரமூர்த்தி என்றுதான் இவன் கருணைக்கு ஒப்பாக கொண்டாடுகிறார்கள். அப்படிப்பட்ட